ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து 83 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. ஸோ pension scheme கண்டிப்பாக 2010ஓட pension scheme வந்து முடிஞ்சிடுச்சுங்க. ஸோ pension வாங்குறவங்களுக்காக இந்த பதிவு. அவங்களுக்கு டிஏ அலோன்ஸ், அதாவது அது வந்து போட்டிருக்காங்க. சில பேருக்கு தெரியவே தெரியாது. அதனால் அவங்களாம் போயிட்டு அவங்க ஏடிஎம் கார்டில் போயிட்டு செக் பண்ணிங்கன்னா டிஏ அலவன்ஸ் வந்து உங்களுக்கு ஏறி இருக்கும். அதை போயிட்டு செக் பண்ணுங்கள். தென் pension வாங்கும்போது ஏடிஎம் நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப சேஃப்டியாக வீட்டில் இருக்க உறவினர்களோட நீங்கள் போங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, ஸோ நிறைய மோசடிகள் நடக்குது. ஏடிஎம் மிஷின் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே உங்கள் பணத்தை பறிக்கிறதுக்கு நிறைய கும்பல்கள் இருக்காங்க. இது உண்மை சம்பவத்தை தான் நான் வந்து share பண்ணுறேன். ஸோ பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியாது. தெரியாமல் போயிட்டு இப்போ ஏடிஎம் மிஷின் ஒர்க் ஆகலை அப்படின்னா ஓகேங்க. ஏடிஎம் மிஷின் ஒர்க் ஆகிற இடத்துல ஆள் நடமாட்டம் இல்லாத ஏடிஎம் மிஷினில் நீங்கள் பணம் எடுக்கும்போது பி அலர்ட். சுற்றி முற்றி பாருங்கள். சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகுதான்னு பாருங்கள். செக்யூரிட்டி பர்பஸ் இருக்கான்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து இருந்தால் அங்கே ஏடிஎம்மில் போயிட்டு பணம் எடுங்க. முதியோர்கள் இருட்டில் இந்த மாதிரி கிளைமேட் சுச்சுவேஷனில் அன்டைமில் நைட்லலாம் அவாய்ட் பண்ணிடுங்க. பகல் டைமில் எடுங்க. சேஃப்டியாக இருக்கிற டைமில், எல்லோரும் அவைலபிள் இருக்கிற டைமில் எடுங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப்டி. நிறைய மோசடிகள் அதிகமாகிட்டுருக்கு. ஏடிஎம் மிஷின்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபோர்ஜரிலாம் நடக்குது. ஸ்டிக்கர்லாம் ஒட்டுறாங்க. பார்த்து உங்களோட பணத்தை சேஃப்டியாக எடுத்துக்கங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சிலடு காய்ஸ், உங்கள் சுகன்யா.